கில்லி வந்து சூப்பர் ஹிட் ஆகுதுன்னா அது ஏற்கனவே கில்லியை பற்றி நிறைய கேள்விப்பட்டதுனால அந்த இன்ட்ரெஸ்டோட போய் பார்க்குறாங்க. இன்னைக்கு இருக்க யூத்துக்கெல்லாம் கூட பார்த்து என்ஜாய் பண்ணுறாங்க. சரி, அது எப்பவுமே எந்த படமாக இருந்தாலும் பிரச்சனைகள் வந்து தான் அப்புறம் ரிலீஸ் ஆகும். அது வந்து அதுக்காக ரீரிலீஸ் பண்ணதுனால தான் வருது அப்படின்னா ரீரிலீஸ் பண்ணுறது வந்து கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நாம யாரு? அரசியலை மையப்படுத்தி புதிய படம் இயக்க வாய்ப்பு இருக்கா? இதான் அவர் கேட்ட கேள்வி. அரசியல் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லையே. ரஜினி வச்சு நிறைய பேர் எடுக்கிறாங்க. நான் ஏற்கனவே மூணு நாலு படம் எடுத்திருக்கேன். மறுபடியும் எடுக்கணும்னா ரஜினி சார் தானே சொல்லணும்.
ஆ, நீங்களும் வந்து வரலாறு எடுத்திருக்கீங்க, ரிலீஸ் பண்ண வாய்ப்பு உண்டா? ஏன்னா அவர் பர்த்டேக்கு.
வரலாறு நான் டைரக்ட் தான் பண்ணியிருக்கேன், நான் ப்ரொடியூஸ் பண்ணலையே.
இல்ல, நீங்க கேட்டுக்கலாம் சார், அவர் பர்த்டேக்கு எல்லாம் செலிப்ரேஷன் பண்றாங்க.
அல்ல, அது ஏஎம் ஏஎம் ரத்னம் தானே அவரு, நீங்க கேளுங்க. ஹலோ வணக்கம் அண்ணா, நான் கட்சியில பாருங்க. ஆக்சுவலாக எஸ்ஆர்எம் அந்த குரூப்புக்கு வந்து நிறைய பிஸ்னஸ் இருக்கு. அவங்க வந்து ஹாஸ்பிட்டல்ஸ்லேருந்து நிறைய பிஸ்னஸ் அவங்களுக்கு இருக்குது, ஹோட்டல்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்குது. இப்போ வந்து புதுசாக வந்து ஒரு செயின் ஆஃப் ரெஸ்டாரண்ட்ஸ் ஓப்பன் பண்ணுறாங்க பண்ணியிருக்காங்க ஏற்கனவே. பத் பத்மம்னு மைக்கா பத்மம்னு ஒரு ரெஸ்டாரண்ட்டு ஏற்கனவே அவங்க வெங்கட் நாராயணா ரோட்டில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அது நல்லா நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து ரெண்டாவது ரெஸ்டாரண்ட் பத்மம்ன்ற பேரில். இது மாதிரி இன்னும் நிறைய பத்மம்ன்ற பேரில் வந்து ஒரு செயின் ஆஃப் ரெஸ்டாரண்ட்ஸ் அவங்க ஓப்பன் பண்ண போகிறாங்க. இந்த ரெண்டாவது இதுக்கு ஓப்பனிங்க்கு வந்து என்னை கூப்பிட்டாங்க, நான் வந்தேன். ரொம்ப சந்தோஷம் என்னை கூப்பிட்டதுக்கு. ஏன்னா எனக்கு வந்து பல வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததே எனக்கு வந்து அந்த அந்த ஃபேமிலியோட ஒரு கனெக்ஷன் இருக்குது. ஏன்னா ஈஸ்வரி இன்ஜினியரிங் காலேஜ் அப்படி இருக்கும்போது நான் கொண்டாட்டம்னு ஒரு படம் வந்து அவங்க வீட்டில் ஷூட் பண்ணியிருக்கேன் கிட்டத்தட்ட ஒரு மாசமா. அப்போ அவங்க ஃபேமிலி பூரா இப்போ ரவி சார் அவங்கெல்லாம் எல்லாம் சின்ன பசங்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஃபேமிலியோட இருக்குது. அப்போ அவங்க என்ன என்னங்க இது க ஷூட்டிங்கன்னா டெய்லி கல்யாணம் மாதிரி இருக்கு இது இந்த மாதிரி. அப்போ இருந்து அவங்களுக்கு வேற, அப்போ எஸ்ஆர்எம்ன்றது ஸ்டார்டிங் பீரியடு தான். ஆனால் அவங்க வந்து அந்த பிஸ்னஸ் எல்லாம் நல்லா இம்ப்ரூவ் பண்ணும்போது அவங்க வீட்லேயே நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்க வீட்டு சமையல் கட்டு நான் பார்த்து என்னங்க உங்கள் வீடு ரெஸ்டாரண்ட் மாதிரி இருக்குது சமையல் கட்டு அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது வந்து இப்போ அவங்க அவங்க காலேஜில் இருந்து அவங்களுடைய பிஸ்னஸில் எல்லா இடத்துலையுமே அவங்களுடைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. அதே இப்போ மக்களுக்கும் வந்து ரெஸ்டாரண்ட்ஸ் ஓப்பன் பண்ணி அவங்க அந்த ஃபுட்டை கொடுக்குறாங்க. இதில் இந்த பத்மம் ரெஸ்டாரண்ட்டில் எனக்கு என்ன ஸ்பெஷலாக பட்டுச்சுன்னா, நான் கிளம்புற டிஃபன் சாப்பிட்டு வந்துட்டேன், அதனால் சாப்பிட முடியல சரி, ஆனால் டேஸ்ட் பண்ணேன். நான் வந்து கிளம்புற இந்த பெசரட் உப்புமான்னு ஒன்று, யூஸ்வலாக பெசரட் உப்புமான்றது ஆந்திரா ஃபுட்டு ஃபேமஸ்ஸு. ஆனால் இங்கே வந்து அந்த உப்புமா வந்து ஒரு மாதிரி நெய்யில் கொஞ்சம் நெய் போட்டு, ரொம்ப இல்லை எண்ணெயாகவும் இல்லை எதுவும் இல்லை, நல்லா ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. அப்புறம் வந்து இந்த இது இடியாப்பம் பிரியாணி எல்லாமே பியூர் வெஜிடேரியன் தான் இவங்க. அது பியூர் வெஜிடேரியன். ஆனால் சாப்பிட்றது வந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு வந்து பிடிக்கிற மாதிரி. சில இப்போ இப்போ நான் கூட நான்வெஜ் சாப்பிடுவேன், ஆனால் எல்லா நாளும் சாப்பிட மாட்டேன். சில நாட்கள் விரத நாள் இருக்கும், சனிக்கிழமை சாப்பிட மாட்டேன், கிருத்திகை, அமாவாசை, சக்கரை சதுர்த்தி சதுர்த்தி அந்த மாதிரிலாம் வந்து வெஜிடேரியன். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் வந்து இங்கே வந்து அந்த நான்வெஜ் டேஸ்ட்டும் மாதிரி தெரியும், பட் பியூர் வெஜிடேரியன். அந்த மாதிரி வாரம் வாரம் இல்லை மாதம் மாதமாக புதுசு புதுசாக அவங்க வந்து ரெண்டு ரெண்டு டிஷ்ஷஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாங்க. இப்போ வந்து ஃபேமஸ் வந்து இன்னைக்கு ஃபேமஸாக இருந்தது வந்து அந்த இடியாப்ப பிரியாணி அண்ட் அந்த பெசரேட் உப்புமா இதெல்லாம் சாப்பிட்டேன். என்னமோ வெஜிடேரியன்லேயே கோலா உருண்டை மாதிரி ஏதோ பண்ண போகிறாங்க. அதெல்லாம் இவர் தான் சீஃப் இங்கே செஃப்பு, அவர் வந்து அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணார் உங்களுக்கு. நான் டேஸ்ட் பண்ண அப்புறம் ஃபஸ்ட் கிளாஸ் காஃபி, நான் ஃபில்டர் காஃபி ஒன்று சாப்பிட்டேன். அதுதான் ஃபுல்லாக சாப்பிட்டேன். ஏன்னா நான் வந்து டிஃபன் சாப்பிட்டு வந்ததுனால முதல்ல டேஸ்ட் பண்ணேன். Coffee was fantastic, filter coffee. இந்த ஏரியாவில் வந்து இது வந்து சினிமா இருக்கிற ஒரு ஏரியா, that is நிறைய ஸ்டுடியோஸ் பக்கத்தில் இருக்குது. அதனால் இந்த ஏரியாவுக்கு வந்து நிறைய பேர் சினிமாக்காரங்கெல்லாம் கூட நிறைய பேர் வந்து சாப்பிடுவாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர்லாம் இந்த ஹைதராபாத்தில் சட்னின்னு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது, அந்த மாதிரி ஒரு ஆம்பியன்ஸ் இருக்குது. இது ஏற்கனவே ஒரு ஒரு ஹோட்டல் இருந்திருக்கு போல் இருக்கு. அது மாதிரி உங்களுக்கு வந்து அந்த ஒரு மாதிரி ஒரு ஐடி பார்க் மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. That is அந்த நடுவில் டிவைடர்ஸ் எல்லாம் போட்டு சோஃபா செட்லாம் போட்டு நல்லா ஏசி எல்லாம் போட்டு இந்த வெயிலுக்கு வந்து நல்லா குளு குளுன்னு இருக்கிற மாதிரி ரெஸ்டாரண்ட்டு, நல்ல வசதியாக உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு இடம். ஸோ இந்த ரெஸ்டாரண்ட்டெல்லாம் அவங்களுடைய செயின் ஆஃப் ரெஸ்டாரண்ட்லாம் நல்ல பெருசாக வளம் பெறணும், நிறைய வரணும் அப்படின்ட்டு நான் அவங்கள வாழ்த்துறேன். Thank you.
தற்போது இருக்க அரசியல் சூழ்நிலையை மையப்படுத்தி எதனா புதிய படம் இயக்க தற்போது இருக்க அரசியல் சூழ்நிலையை மையப்படுத்தி ஏதேனும் புதிய படம் இயக்க வாய்ப்பு இருக்கிறதா?
அரசியலை மையப்படுத்தி புதிய படம் இயக்க வாய்ப்பு இருக்கா? இதான் அவர் கேட்ட கேள்வி. கேள்வி புரிஞ்சிருச்சுல்ல? எனக்கு பதில் எனக்கு அரசியல் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லையே, சினிமா எடுக்கணும், அது கதைகள் எப்படி நல்லா இருக்கும், ஆடியன்ஸுக்கு நல்லா இருக்குமோ அது மாதிரி கொடுக்க போகிறோம். அது அரசியலில் தான் அரசியல் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அரசியல் இருந்தாலும் இன்ட்ரெஸ்டாக இருக்க மாதிரி நான் படங்களை எடுத்திருக்கேன் எப்பவுமே. இது எல்லாமே ஒரு அமையணும் அந்த மாதிரி.
சார், ரஜினி எடுத்து திரும்ப எடுத்து படம் எடுக்கிறீங்க, ரஜினி எடுத்து எடுக்கிறீங்க,
ரஜினி வச்சு நிறைய பேர் எடுக்கிறாங்க.
நீங்க திரும்ப எடுக்கிற மாதிரி
நான் ஏற்கனவே மூணு நாலு படம் எடுத்திருக்கேன்.
உங்க காம்பினேஷன் சக்சஸா இருந்துச்சு.
மறுபடியும் எடுக்கணும்னா ரஜினி சார் தானே சொல்லணும். பட் ரஜினி சார் நான் அடிக்கடி மீட் பண்றேன். இப்போ கூட அந்த ஹிட் லிஸ்ட்னு ஒரு படத்துக்காக இப்போ கூட ஹிட்லிஸ்ட்னு ஒரு படத்துக்காக நான் போய் அவரை ஒரு ஒரு ப்ரமோஷனுக்காக அவரை போய் மீட் பண்ணேன். ஸோ எல்லாரோடையும் கான்டாக்ட் இருக்கு. ரஜினி சார், கமல் சார், விஜய் எல்லாருமே இப்போ வந்து ஹிட்லிஸ்ட் படத்துக்காக நானே விக்ரமன் சார், விக்ரமன் சார் பையனை வந்து அவங்கெல்லாம் வந்து விஷ் பண்ணணும். ஏன்னா புதுசாக லான்ச் பண்ணுறேன் விக்ரமன் டைரக்டர் விக்ரமன் சாரோட பையனை. ஸோ அதுக்காக அவங்களெல்லாம் போய் மீட் பண்ணேன். சூர்யா ஆஃபீஸ்க்கே வந்தார். அப்புறம் விஜய் சேதுபதி, இந்த மாதிரி எல்லாம் வந்து அவங்கக்கிட்ட எல்லாம் விஷஸ் எல்லாம் வாங்கியிருக்கோம். ஸோ அதுக்காகலாம் மீட் பண்ணேன். பட் நம்ம வந்து படங்கள் எடுக்கிறதுன்றது வந்து அம் அது வந்து இவர் தான் டைரக்டர், இவர் தான் ப்ரொடியூசர், இவர் தான் ஹீரோ அப்படின்றதெல்லாம் வந்து அமையணும். என்னை பொறுத்த வரைக்கும் அது அமையும் போது அதுக்கப்புறம் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நம்ம சொல்ல போகிறோம், செய்ய போகிறோம்.
சார் சார் இப்ப வந்து கில்லி சார்
நிறைய படம் வந்து ரீ ரிலீஸ் ஆகுது. இப்ப நிறைய படம் வந்து ரீ ரிலீஸ் ஆகுது. அதே மாதிரி நீங்க இயக்கிய படம் திருப்பியும் இந்த படையப்பா அந்த மாதிரி படம் ரீ ரிலீஸ் ஆக வாய்ப்பு.
ஆமாம், ஒரு படம் முத்துன்னு ஒரு படம் ரீ ரிலீஸ் ஆச்சு. அது வந்து அவங்க ப்ரொடியூசரே பண்ணாங்க. நான் போய் தேட்டரில் போய் பார்த்தேன், ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. அது மாதிரி எல்லா படங்களும் வரலாம். நான் கூட தெனாலின்னு என்னோட சொந்த படம், என் படத்தை தான் நான் ரிலீஸ் பண்ண முடியும். அதுக்கெல்லாம் வாய்ப்பு வரும்போது நான் பண்ணுவேன். அதாவது எப்போ ரீ ரிலீஸ் பண்ணாங்கன்னா, படங்கள் தேட்டரில் வந்து படங்களே கம்மியாக இருக்குது, தேட்டர்ஸ் நிறைய இருக்குது, படங்கள் கம்மியாக இருக்குது, இந்த சீசனில் படங்கள் நிறைய வரல, அப்படியே வந்தாலும் சரியாக போகலை அப்படின்னும் போது உங்களுக்கு தேட்டருக்கு ஒரு நீடு இருக்குல்ல, அந்த மாதிரி நேரத்தில் ரீ ரிலீஸ் பண்ணால் அந்த ப்ரொடியூசர்ஸுக்கு நல்லது.
சார்
பட் ஆடியன்ஸுக்கு வந்து அந்த பழைய படத்தை பற்றி கேள்விப்பட்டிருப்பாங்க. அந்த ஒரு இதில் வந்து அபிப்பிராயத்தில் வந்து படம் நல்லா இருக்கு, இப்போ நல்லா இருக்கு, மஞ்சுமல் பாய்ஸ் நல்லா இருக்கு நல்லா இருக்கு நான் போய் பார்த்தேன் இல்லையா. அந்த மாதிரி இப்போ கில்லி வந்து சூப்பர் ஹிட்டாக ஆகுதுன்னா அது ஏற்கனவே கில்லியை பற்றி நிறைய கேள்விப்பட்டதுனால அந்த இன்ட்ரெஸ்டோட போய் பார்க்குறாங்க. இன்னைக்கு இருக்க யூத்துக்கெல்லாம் கூட பார்த்து என்ஜாய் பண்ணுறாங்க. அது வந்து எப்படி இருந்தாலும் அது ப்ரொடியூசருக்கு லாபம் தர விஷயம் அப்படின்றதுனால நல்லதுதான்.
சார் கில்லி ரீ ரிலீஸ்னால இப்ப வர படங்கள் ரத்னம் படம் கூட தேட்டர் கிடைக்கலன்னு சொல்லிட்டு ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு. அவங்களோட டேரக்டரோட பார்வையில போய் சொல்லுங்க.
ரத்னம் படத்துக்கு தேட்டர் கிடைக்கலன்னு நீங்க சொல்றீங்க, பிறகு திரு எப்படி
இல்ல சார், நைட்டு வரைக்கும் அந்த பிரச்சனை போயிட்டு தான் சார் இருந்தது.
சார்? அது எப்பவுமே எந்த படமா இருந்தாலும் பிரச்சனைகள் வந்து தான் அப்புறம் ரிலீஸ் ஆகும். அது வந்து அதுக்காக ரீ ரிலீஸ் பண்ணதுனால தான் வருது அப்படின்னா ரீ ரிலீஸ் பண்றது வந்து கூடாதுன்னு சொல்றதுக்கு நாம யாரு? அந்த ப்ரொடியூசர் இஷ்டப்படுறாரு, அந்த டைரக்டர், அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாங்குறாங்க, இல்லைன்னா அந்த தேட்டர் ஓனர்ஸ் வந்து வாங்குறாங்க, போடுறாங்க. அந்த வியாபாரம் தானே அது. அந்த வியாபாரத்துல நம்மளுது முழு நிக்கணும்னா நம்ம படம் நல்லா இருந்தா கண்டிப்பா நம்ம படம் இன்னும் தேட்டர்ஸ் ஜாஸ்தி. இப்போ இந்த செகண்ட் வீக் ரத்னம் வந்து நிறைய தேட்டர்ஸ் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு இல்லையா? படம் நல்லா இருக்குன்னு டாக்குன்னு வந்ததுன்னா அது வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகிற சான்சஸ் இருக்கு. அவ்வளோதான். அது வந்து ஏன்னா பார்த்த படத்தையே ரொம்ப ரொம்ப நாள் இருக்காது, அது ஒரு வாரம் ரெண்டு வாரம் தான் போகும். பட் இப்போ ரத்னம்லாம் நல்லா இருந்ததுன்னா அந்த மாதிரி கலெக்ட் பண்ண போது உங்களுக்கு ப்ரொடியூசருக்கு லாபம் வரும்.
சார் பில்லா படம் வந்து இந்த மே மே ஒன்னு வந்து ரிலீஸ் சார்.
சின்ன சின்ன பட்ஜெட்ல படம் வந்து சக்சஸ் ஆகுது சார். சின்ன பட்ஜெட் படங்கள்லாம் சக்சஸ் ஆகுது. உங்களுடைய கருத்து என்ன சார்? சின்ன ஸ்மால் பட்ஜெட் ஃபிலிம்ஸ் தானே சக்ஸஸ் ஆயிட்டு இருக்கு.
ஸ்மால் பட்ஜெட் ஃபிலிம்ஸ் எப்பயுமே சக்ஸஸ் ஆகிருக்கு. அதாவது ஒரு பர்சன்டேஜ் தான், அதாவது ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு five percent of small budget films எப்பவுமே சக்ஸஸ் ஆனதுனால தான் நாங்கள்லாம் இன்றைக்கி இங்கே உட்காந்துருக்கோம். இப்போ எல்லாருமே இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில் நீங்கள் யார் விஜய் பற்றி பேசுகிறீங்களா, அஜித்தை பற்றி பேசுகிறீங்களா, ரஜினி சார், கமல் சார், யாரை பற்றி பேசினாலும் அவங்கெல்லாம் ஸ்மால் பட்ஜெட் ஃபிலிமில் நடித்து அது ஹிட் ஆனதுனால தானே வந்திருக்காங்க. ஸோ இவ்வளோ வெற்றி படங்களும் வெற்றி டைரக்டர்ஸும் வெற்றி ஹீரோஸும் வெற்றி ப்ரொடியூசர்ஸும் வந்திருக்காங்கன்னா எல்லாமே சின்ன பட்ஜெட்டில் ஹிட் ஆகி தான் வந்திருக்காங்க. எடுத்த உடனே அவங்க ஐநூறு கோடியில் படம் யாருமே பண்ண முடியாது. அப்படி பண்ணவங்க ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பாங்க, அது வேற விஷயம். அதெல்லாம் ஹிட் ஆகாது. ஹிட் ஆகுறதெல்லாம் எப்பவுமே சின்ன படங்கள் தான். என்னுடைய புரியாத புதிர் சேரன் பாண்டியன் ஹிட் ஆனதுனால தான் என்ன ஒரு டைரக்டரை அங்கீகரித்து என்னை மக்கள் இங்கே உட்கார வச்சிருக்காங்க இல்லையா? எப்பவுமே ஹிட் ஆகும். அது ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு. இன்னைக்கு வந்து சினிமா வந்து ஓடிடி நம்பி ரொம்ப இருந்தோம். இப்போ ஓடிடிலெல்லாம் ஓடிடி சேட்டலைட்லாம் விலை கொஞ்சம் கம்மியாக கேட்குறாங்க. அதுதான் ஏன்னு புரியல. அதனால கொஞ்சம் டல்லாக இருக்குது. பட் மறுபடியும் இம்ப்ரூவ் ஆகும். இப்போ நான் இப்போ ப்ரொடியூஸ் பண்ணியிருக்க ஹிட் லிஸ்ட்டு கூட நல்ல டாக் இருக்குது. இந்த வாங்கி பார்த்தவங்களாம் ரொம்ப நல்லா இருக்குன்றாங்க. பட் அது தேட்டருக்கு வந்து ரிலீஸ் ஆகி அது ஓடினதுக்கப்புறம் தான் அது ஹிட் படம். அது வரைக்கும் ஹிட் லிஸ்ட்ன்ற பேர் என்ற படம் தான். ஹிட் ஆச்சுன்னா ஹிட் லிஸ்ட் உண்மையாக.
சார், மே ஒன்று வந்து அஜித் சார் படம் வந்து பில்லா ரீ ரிலீஸ் பண்றாங்க சார். நீங்களும் வந்து வரலாறு எடுத்திருக்கீங்க, ரிலீஸ் பண்ண வாய்ப்பு உண்டா? ஏன்னா அவர் பர்த்டேக்கு.
வரலாறு நான் டைரக்ட் தான் பண்ணியிருக்கேன், நான் ப்ரொடியூஸ் பண்ணலையே.
இல்லை, நீங்க கேட்டுக்கலாம் சார், அவர் பர்த்டேக்கு எல்லாம் செலிப்ரேஷன் பண்றாங்க.
அல்ல, அது ஏஎம் ஏஎம் ரத்னம் தானே அவரு, நீங்கள் கேளுங்க. ஏஎம்
இல்லை, கண்டிப்பா கேட்போம் சார், நீங்க டேரக்டரா உங்களுக்கு கேட்கணும் சார்.
எனக்கு வந்தால் சந்தோஷம் தானே. என் படம் வருது, மறுபடியும் ரீ ரிலீஸ் ஆகுது, தேட்டரில் கூட்டம் வருதுன்னா சந்தோஷம் தானே. அதை போய் ஆனால் நான் போய் ஏஎம் ரத்னம் ஃபோன் பண்ணி சார் எப்போ ரிலீஸ் பண்ணுறீங்க பண்ணீங்கன்னு நான் கேட்க மாட்டேன்.
சார் அப்புறம் அஜித்தை வச்சு ஏதாவது படம் பண்ற வாய்ப்பு ஏதாவது உண்டா சார்?
நான் யாருக்கிட்டையுமே நான் போய் வாய்ப்பு கேட்க மாட்டேன். இது வரைக்கும் கேட்டது கிடையாது. அதுவாக வரும், அமையும், அப்போ தான் செய்வேன். நான் போய் எல்லாருக்கிட்டையும் வாய்ப்பு கேட்கறதுக்கு எனக்கு கூச்சமாக இருக்கும். அதனால நான் கேட்டதில்லை. என்ன வாய்ப்பு வந்தாலும் அது எனக்கு கரெக்டாக சரியா பட்டதுன்னா நான் செய்ய போகிறேன்.
சார், படையப்பா படம் சொல்லுங்க சார்.
ஆ
படையப்பா ரீ ரிலீஸ் பண்றாங்க.
பண்ணியாச்சுப்பா.
ரீ ரிலீஸ் படையப்பா சார் பண்ணி
படையப்பா இன்னும் ரீ ரிலீஸ் பண்ணல. அது நான் ப்ரொடியூசர் வந்து ரஜினி சார் தான், அருணாச்சல கம்ம அவங்களும் அவங்க தானே பண்ணணும்.
நல்லா நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க
நான் அவர்கிட்டே சொல்லியிருக்கேன் ரீலீஸ் பண்ண பண்ணலாம் பண்ணலாம் அப்படின்னு இருந்தார். அது வந்து அவங்க இஷ்டம். ஒரு ப்ரொடியூசர், அதாவது அந்த ரைட்ஸ் யார் வச்சிருக்காங்களோ அவங்க டிசைட் பண்ண வேண்டிய மேட்ரு தான் அந்த பட ரீ ரிலீஸ் எல்லாம். அதான் நான் சொன்னேன், தெனாலி ஒன்று தான் என்கிட்ட ரைட்ஸ் இருக்கு. ஏன்னா நான் ப்ரொடியூ ப்ரொடியூசரு, அஞ்சு வருஷம் கழிச்சு எனக்கு வந்துருச்சு அந்த அந்த ரைட்ஸ் எல்லாம். ஸோ நான் வந்து எனக்கு அது வந்து நான் கரெக்டாக அது வந்து மறுபடியும் டிஐ பண்ணி நிறைய ஃபைவ் பாயிண்ட் ஒன் இதெல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் பக்காவானதுக்கப்புறமா நான் ரீ ரிலீஸ் பண்ணுவேன்.
சார். நடிகர் விஷால் வந்து ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு, திரைப்படம் வந்து வெளியிடுறாங்க.
சரியா கேட்கல.
நடிகர் விஷால் வந்து ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு,
நடிகர் விஷால் வந்து
ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு. இந்த மாதிரி திரைப்படம் வெளியிடுறத வந்து கட்ட பஞ்சாயத்து அரசியல் நடக்குது, அது எப்படி நீங்க பாக்குறீங்க?
நான் அதை பார்க்கலையே, நான் அதை எப்படி பார்க்க முடியும்? ஆனால் நான் இது மாதிரி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ இல்லை, அந்த காலத்துலேருந்து சில கட்ட பஞ்சாயத்துக்கெல்லாம் நடக்கிறதா கேள்விப்பட்டிருக்கேன். நடந்ததெல்லாம் சொல்லுவாங்க. பட் என் படத்துக்கு நான் கட்ட பஞ்சாயத்து இது வரைக்கும் நடந்ததில்லை. நடக்கிற மாதிரி நான் நடந்து நடந்துக்கிட்டது இல்லை அது மாதிரி. ஏன்னா நான் வந்து எல்லாருமே அந்த பட்ஜெட்டுக்குள்ளே நான் முடிச்சு இது பண்ணேன்.
நான் ஷெஃப் ஹனீஃப் பேசுகிறேன். நான் வந்து ரமடா பிளாசாவில் கார்பரேட் எக்ஸிக்யூட்டிவ் ஷெஃபாக இருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து பஸ் பத்மம் ரெஸ்டாரண்ட் இந்த சாலிகிராமம் யூனிட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட்டு. ஸோ இதில் வந்து எல்லாமே தரமான பருப்பு வகைகள், அரிசி எல்லாமே நாங்கள் சூஸ் பண்ணி நல்ல குவாலிட்டியாக ஃபஸ்ட்டு நாங்கள் ப்ரிஃபர் பண்ணி தான் எல்லா ரா மெட்டீரியல்ஸும் சூஸ் பண்ணுறோம். ஆயிலேருந்து எல்லாமே அந்த எல்லாமே நாங்கள் ஃப்ரெஷ்ஷான ப்ராடக்ட் தான் யூஸ் பண்ணுறோம். டெய்லி பேசிஸில் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறோம். ஸோ இது வந்து ஆ ஓகே ஸோ இதில் வந்து தரமான பொருட்கள் தான் எங்களுடைய ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி. ஹைஜீன் அண்டு நல்ல குவாலிட்டியான ரா மெட்டீரியல்ஸ் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து டேஸ்ட்டுக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுக்குறோம். இதில் வந்து எல்லா டிஷ்ஷஸுமே நல்ல தரமான நெய், தேவையான இடத்துல ஆயில் யூஸ் பண்ணுறோம். ரொம்ப மினிமல் அமௌண்ட்டாக யூஸ் பண்ணுறோம். ஸோ இதில் எவ்ரி மந்த் வந்து நான் அஸ் அ ஷெஃபாக இங்கே வந்து ஒரு சின்ன கன்சல்டன்ட் பண்ணுறோம். ஸோ இதில் வந்து நாங்கள் வந்து எவ்ரி மந்த்ஸ் ரெண்டு ரெண்டு நியூ டிஷ்ஷஸ், யூனிக் டிஷ்ஷஸ் பண்ணுறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இடியப்பத்தில் செட்டிநாடு ஸ்டைலில் இடியப்பம் பிரியாணி மாதிரி பண்ணியிருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆயில்லாம் ரொம்ப மினிமலாக இருக்கும். வெஜிடேரியன், கம்ப்ளீட் வெஜிடேரியன். அதோட பூந்தி ரைத்தா கொடுத்து இது ஒரு கன்செப்ட் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதை வந்து சாரும் சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு அப்ரிஷியேட் பண்ணாங்க. நல்ல ஃபீட்பேக்ஸ் வருது. அதே மாதிரி இதுக்கப்புறம் நாங்கள் பெசரட்டு, எம்எல்ஏ பெசரட்டுன்னு ஒரு டிஷ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அது வந்து ஹைதராபாத்தில் ரொம்ப பாப்புலரான டிஷ் அது. இது வந்து பச்சை பயிறு, இஞ்சி, ஆனியன், பச்சை மிளகாய் எல்லாமே போட்டு அதில் பேட்டர் அரைச்சி அதுக்குள்ளே வந்து தேங்காய் பால் உப்புமா, தேங்காய் பால்லே உப்புமா நெய்யெல்லாம் போட்டு தேங்காய் பால் உப்புமா தடை உள்ளே ஸ்ப்ரெட் பண்ணி ஆனியன், க்ரீன் சில்லி எல்லாமே போட்டு லைட்டாக நெய், பசு நெய் ஊற்றி அதை வந்து கிரில் பண்ணி வெளியில் வந்து நல்லா கோல்டன் கலர்லேயும் உள்ளே சாஃப்டாக இருக்கிற மாதிரி ஒரு சின்ன சாண்ட்விச் இதில் இருக்கும். பட் வெளியிலேருந்து சாப்பிடும்போது க்ரன்ச்சியாக இருக்கும், உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும். ஸோ அதோட பூந்தி ரைத்தா பண்ணி கொடுத்துருக்கோம். பீரக்காய் பச்சடி கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் எவ்ரி மந்த். அது மாதிரி சைவ கோலா உருண்டை, அதுக்கப்புறம் மாக் சிக்கன் மட்டன்லாம் பண்ணுறோம். அதாவது வெஜிடேரியன்லேயே சோயா சங்க்ஸ் போட்டு கபாப்ஸ் பண்ணுறோம். ஸோ எவ்ரி மந்த்து நாங்கள் எங்களுடைய டார்கெட் வந்து two two new unique dishes apart from regular idli, dosa அதெல்லாம் இல்லாமல், மீல்ஸ் இல்லாமல் இதெல்லாம் வர நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். ஸோ நாங்கள் ரொம்ப நல்ல தரமான உணவுகள் கொடுக்கணுன்றது தான் எங்களுடைய எண்ணங்கள்.